பாசி தூர்த்து கிடந்த, பாசி பிடிச்சிருக்கான் ஆண்டாள் சொல்றா, பாசி தூர்த்து கிடந்த பார்மகள், பார்மகள்னா பூமி தேவி, பண்டொரு நாள், அன்னைக்கு ஒரு நாள்னா, ஏன்னா வேதத்துல சொல்லிருக்கா உத்ருதா சிவராகேன Krishna ன சதபாகுனா, அப்பேற்பட்ட வேதத்தில் சொல்லப்பட்ட வராகமூர்த்தி இன்னைக்கு பூமி தேவியை இடர்ந்தெடுத்தார். பாசி தூர்த்து கிடந்த பார்மகட்கு பண்டொரு நாள் மாசுடம்பின் நீர்வாரா, உடம்பெல்லாம் சேற்றில நினையர்தான் பகவானுக்கு அழுக்கா போயிடுதான். அந்த காலத்துல பெரியவா யாராவது வந்தா உடனே அந்த இடத்துலயே விழுந்து தண்டம் மாதிரி, தண்டம்னா என்ன, குச்சி மாதிரி விழுந்து சேவிக்கணும்பா. அதெல்லாம் நமக்கு அவ்வளோ ஞானம் வரலையே, கொஞ்சம் அழுக்கா இருக்கு சுவாமி, நீங்க இந்த பக்கம் வந்துருங்கோ, இந்த வந்து பக்கத்துல விழுந்து சேவிக்கிறேன்னு சொல்றோம் இல்லையா, உடம்பு அழுக்காயிடப்படாது. ஏன்னா ராமராஜர் அவர் வெள்ளையா தான் இருக்கணும், அவர் கருப்பாயிட போயிடப்படாதுங்கிறதுக்காக சேவிக்கிறோம் இல்லையா. ஆனா அப்படி இல்லையா பெருமாள் பத்னியை சேவ் பண்றதுக்கு என் என் உடம்பு அழுக்கானாலும் பருவா இல்லைன்னு சொல்லிட்டு இடர்ந்தெடுத்தாராம். பாசி தூர்த்து கிடந்த பார் மகட்கு பண்டொரு நாள் மாசுடம்பின் நீர் வாரா மானமிலா பன்றியாம். பன்றியாம்னு சொன்னா போறோம். அது என்ன ஆண்டாள் மானமிலா பன்றின்னா? பொதுவா நம்ம தமிழ் சொல்லும்போது சார் அவருக்கு மானமே கிடையாது அப்படின்னா என்ன, வெக்கம் சூடு சொரணை கிடையாதுன்னு அர்த்தம். பெருமாளுக்கு அப்படி கிடையாதான்னு கேட்டா இருந்திருந்தா அவர் என்ன சொல்லிப்பார், பரவாயில்ல என் பத்னி நினைஞ்சு போனா போட்டோன்னு விட்டுருப்பார். இவ்வளவு மெனக்கெட்டு வரவருக்கு எப்படி மானமிலா இல் மானமிலா பன்றியாம்னு சொல்லலாம்? நன்னா இதை கவனிங்கோ, புரிஞ்சுக்கிற விதத்துல இதை புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் உபன்யாசத்தை அப்படி இப்படி தடுமாறினாலும் போயிடும். சுவாமி கொஞ்சம் நீங்க மெதுவாக சொன்னா நல்லா இருக்குமே. அவர் பதினெட்டாயிரம் ஸ்லோகம் எழுதுறதுக்கு பதிலாக நாலாயிரம் ஸ்லோகம் எழுதியிருந்தாருன்னு வச்சுங்கோ, நான் மெதுவாக சொல்லியிருப்பேன். ஏழு நாள் கொடுத்துருக்கா, ஒரு நாள் ரெண்டரை மணி நேரம் சொல்ல சொல்லியிருக்கா. இல்லை முதல்ல சொல்லக்கூடிய ஸ்லோகங்களுக்கு பத்து நிமிஷம் போயிடுறது, நடுவில் நான் போனாமனான்னு ஒரு பாட்டை பாடுறதுக்கு அது ஒரு பதினஞ்சு நிமிஷம் போயிடுறது. இதெல்லாம் முடிச்ச கையோட நான் கதையை சொல்லணும், பதினெட்டாயிரத்தையும் சொல்லணும். இப்போ நான் விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க, யாராவது ஒருத்தர் வருவா, ஓ திரிபுர சம்ஹாரத்தை விட்டுட்டேன், பரவாயில்ல அடுத்த வாட்டி வந்து சொல்லுங்க அப்படின்பா. இந்த பேச்செல்லாம் வேண்டாங்கிறதுக்காக வேகத்தில் போயிட்டு இருக்கேன். அதாவது அந்த காலத்து தில்லிக்கு போகணும்னா ரெண்டு வண்டி உண்டு மெட்ராஸ்லேருந்து. ஒன்று தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ், இன்னொன்று கிராண்ட் ட்ரங்க் எக்ஸ்பிரஸ். வேகமாக போகணுமான்னு ஒருத்தர் கேட்டால் ஆமான்னு சொன்னால் தமிழ்நாட்டில் போ, இன்னைக்காவது ஒரு நாள் போய் சேரணும்னா கிராண்ட் ட்ரங்க்ல போகும்பா. இப்போ நம்ம போக வேண்டியது தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ்ல, அதனால கொஞ்சம் வேகத்தில் தான் வரும். மூன்று அர்த்தங்கள் மானமிலா பன்றி. மானம்னா என்னன்னா அளவுன்னு அர்த்தம். அந்த பன்றிக்கு அளவே இல்லையா. தேசிகன் எடுத்தார் மான அதீத பிரதித விபவா மங்களம் மங்களானாம்னர். அப்பேற்பட்ட அந்த அளவில்லாத பன்றி உருவை எடுத்த பகவான் மானம் இலா பன்றி, அளவே இல்லாத பன்றி. ஒரு அர்த்தம் எடுத்தா ரெண்டாவது அர்த்தம் சொன்னார் பெரியவாச்சான் பிள்ளை, உபமானம் இலா பன்றி. உபமானம்னா கம்பேரிசனே இல்லாத பன்றி. உபன்னு ஒரு ப்ரிஃபிக்ஸை சேர்த்துட்டேன்னா அந்த பன்றிக்கு கம்பேரிசனே கிடையாதான். சுவாமி அன்னைக்கு விழுவிழுன்னு இருக்கக்கூடிய சந்திரனை ஒத்த பிறைச்சந்திரன்களை ஒத்த திருமுகத்தோடு கூடிய பகவான் பூமி தேவியை இடர்ந்தெடுத்தாரே, அந்த பன்றி மாதிரி லோகத்துல வேற எங்கேயாவது பன்றி இருக்கா? இல்லையே சுவாமி, அவருக்கு நிகரா யாருமே இல்லையே. உபமானம் இலா பன்றி, அவருக்கு சமமா இன்னொரு பன்றி இல்லை. அடுத்தா மூணாவது மானத்துக்கு முன்னாடி தேசிகன் ஒரு வார்த்தை போட்டார், அபி அபிமானம் இலா பன்றினர். முதல் மானம் வெறும் மானம், ரெண்டாவது மானம் உபமானம், மூணாவது மானம் அபிமானம். அபிமானம்னா என்னன்னு கேட்டா ஸ்ரீமத் ராமாயணத்தை நீங்க அனுபவிக்கணும்.
ராவணன் நேர போய் மாமாவான மாரீச்சன் கிட்ட சொன்னான், நீ நேர பொன்மானா போ, சீதையின் மனசை கவர்ந்து விடு, அவளை ஈர்த்து விடு, அவ கேட்பா. அப்போ மாரீச்சன் மறுத்துறான், என் வீட்டுல உப்பை சாப்பிட்டுருக்க போ மாமான்னா. உடனே போயிட்டான் இந்த மான். மானாய் போன மாரீச்சன் அப்படி ஓடுறான், இப்படி ஓடுறான், இப்படி ஓடுறான், அப்படி ஓடுறான். சீதை அப்படி பார்க்கறா, இப்படி பார்க்கறா, இப்படி பார்க்கறா, அப்படி பார்க்கறா. எனக்கு அந்த மானை பிடிச்சு தாங்கோ அப்படின்னு ராமரை கேட்டா. அப்ப லக்ஷ்மணன் சொன்னார், மதனி பாருங்கோ, இந்த மானை பார்த்து மற்றைய மான்கள்லாம் கிட்டக்க வந்து முகர்ந்து பார்த்து பயந்து ஓடுறது அப்படின்னா இது மான் ஜாத்தியே இல்லையே. ஏன்னா மிருகங்கள் எப்படின்னா ஒத்துமை ரொம்ப ஜாஸ்தி, அதுதான் மனுஷ ஜாத்தியிலேயே கிடையாது இல்லையா? அவர் வைஷ்ணவர் ஒருத்தர் போயிட்டு இருப்பார், இவர் போயிட்டு இருப்பார், பக்தர்கள். ஆனால் பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிடுவா. அப்படியா உங்களை கவனிக்கவே இல்லை, ஏன் கேட்குற, நீங்கள் அங்கே நின்றுட்டு இருந்தேளா, பார்க்கவே இல்லை அப்படின்ட்டுருவா. இதே மிருக ஜாத்தியில அது கிடையாது. ராத்திரி நீங்கள் ஒரு மணிக்கு நடங்கோ, ஒரு பத்து நாய் ஒன்றா சேர்ந்து வந்துடும், கையெல்லாம் கோத்துன்னு இந்த ஹியூமன் செயின் மாதிரி டாக் செயினாக அது வந்துடும். ஏன்னா அதுக்கு அவ்வளோ ஒத்துமை. அதாவது யூனிட்டி இன் டைவர்சிட்டிங்கிறது நாய்களுக்குள்ளே இருக்கே ஒழிய நம்ம தேசத்து வாசிகளுக்குள்ளே இருக்கலாம் இல்லையா? அதனால் இந்த கொடி பிடிக்கிறது அது இதெல்லாம் இல்லாமல் நம்ம பாரத தேசம்ங்கிற ஒரு உணர்வு இருக்க வேண்டாமா? அது இருக்கணும். எதுக்கு இது சொல்ல வந்தேன்னா, அந்த மான் மாரீச்சன் மானா வந்திருக்கான், மற்றைய மான்கள் அப்படின்னு பா பார்த்து பயந்து ஓடுறது. அப்படின்னா அர்த்தம் என்ன? மான் வேடம் பூண்ட ஒரு ராட்சசன் அந்த மானுக்கு தெரியறது. அப்படின்னா மாரீச்சன் தான் மானாய் வரும்போது ரூபத்தால் மட்டும்தான் மானா மாறினா, ஸ்வரூபத்தால மானா மாறிக்கல. நான் மானா, நான் ராட்சசன் அப்படிங்கிற அகந்தை உள்ள இருக்கு. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், போயிடுத்து ஓடிண்டு. ஆனா பெருமாள் பன்றியா வரும்போது வெளித்தோற்றத்துல மட்டும் தன்னை பன்றியா மாத்திக்கலையா, உள்ளுக்குள்ளேயும் தான் பன்றின்னு நினைச்சபடியா லோகத்துல இருக்கக்கூடிய மத்த பன்றிலாம் வந்து இந்த பெருமாளை கட்டி பிடிச்சுட்டு தான். அதனால தான் சர்வலோகேஸ்வரன் என்கின்ற அபிமானம் இல்லாத பன்றி பகவான். அதனால மானமிலா பன்றி, உபமானமிலா பன்றி, அபிமானமிலா பன்றி. பாசி தூர்த்து கிடந்த பார்மகட்கு பண்டொரு நாள் மாசுடம்பின் நீர்வாரா மானமிலா பன்னியாம் தேசுடைய தேவர் திருவரங்கச் செல்வனார். அப்பேற்பட்ட பூமியை இடந்தெடுத்தது யாருன்னு கேட்டா ஆண்டாள் சொன்னா, அவர் இல்ல, திருவரங்க செல்வனார், எங்க ரங்கநாதர் தான் இன்னைக்கு வராகரா போயிட்டார்னார். வராகர் ரங்கநாதரா வந்ததா சொல்ல, ஆண்டாளுக்கு எப்பவுமே ரங்கநாதர்லேருந்து தான் எல்லா உலகமே போகும். அதனால ரங்கநாதர் தான் காப்பாற்றி விட்டார். அதனால பூமாதேவி இடர்ந்தெடுத்தாராம் பகவான். இடர்ந்தெடுத்த கையோட அந்த அந்த பூமாதேவி இடர்ந்தெடுக்கும் போது அந்த பூமியில இருக்கக்கூடிய கடல் அலைகள்லாம் ஆடுறது இல்லையா? எப்படி சுவாமி ஆடும்? ஏன்னா நமக்கு ஹை டைட் லோ டைடுன்னு வரும். நீங்க அந்த கடற்கரையில இருக்கிறவாளை பார்த்தேன்னா அவ சொல்லுவா, அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு டைடு ஜாஸ்தி ஆகும். ஏன்னா அந்த சமுத்திர ஜலத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி நிலா குண்டு. Moon has a little Amount of gravitational force with which it pulls the water from the earth. அதனால தான் அலைகள் மேலேயும் கீழையும் போயிட்டு போயிட்டு வரும் அமாவாசை பௌர்ணமி ராத்திரி. இப்போ பூமி தேவியை இடர்ந்தெடுக்கிறார் பகவான். இடர்ந்தெடுக்கும் போது அவ உடம்புல இருக்கக்கூடிய அலைகள் வேகமா ஆடுறதுன்னார். அப்படின்னா நிலா எங்கேயோ பக்கத்துல இருக்கணும். எங்க நிலான்னார்? பெருமாளுடைய திருமுகம் நிலாவை போல இருக்கான், சந்திரகாந்தானனம் ராமம். அப்படி ஈர்க்கும் போது அந்த அலைகள் ஆடி சத்தம் வருது இல்லையா, அது அவ ரெண்டு பேருடைய கல்யாணத்துக்கு மத்தளம் கொட்டினாவாப்புல இருக்குன்னு தேசிகன் சாதிக்கிறார். பூர்வம் வராக வபுஷ புருஷோத்தமேன பிரீதேன போகி சதனே சமுதீக்ஷிதாயாஹ பாதாஹதः பிரளயவாரிதயஸ்தவாசன் உத்வாஹ மங்கள விதே உச்சிதா மிருதங்காஹ. அப்ப பகவான் வெளியில வந்தாராம். அப்போ ஹிரண்யாக்ஷன் கிட்ட போய் நாரதர் சொல்லிட்டாராம், பாத்தியா நீ கஷ்டப்பட்டு பூமி தேவிய எடுத்து பிரளய சமுத்திரத்துல வச்சியே அவளை மீட்டுட்டார். யாருன்னார்? பெருமாள்னார். எங்க இருக்கார்னார்? அதோ இருக்கார்னார். ஏன் ஹிரண்யாக்ஷன் கிட்ட போய் நாரதர் வந்து அதோ இருக்கார்னு காமிக்கணும்? ஏன்னா பெருமாளை அடைய வேண்டும், பார்க்க வேண்டும் என்றால் குருமுகேன பார்க்கணுங்கிறதுக்காக ஹிரண்யாக்ஷனுக்கு நாரதர் குருவா இருந்து பகவான் இங்க இருக்கிறதா காமிச்சதா பட்டத்திரி எடுக்கிறார். சமாயாவி விஷ்ணுர்ஹரதி பவதீயாம் வசுமதீம் பிரபோ கஷ்டம் கஷ்டம் கிமிதமிதி தேனாபி கதிதஹ நதன் குவாசௌ குவாசவிதி சமுனின தர்ஷித பதோ பவந்தம் சம்பிராபத்வரணிதர முத்யந்த முதகாத். அப்போ பகவான் வந்தாராம், தன்னுடைய சுதர்சன சக்கரத்தால் அவனுடைய ஆயுதங்களெல்லாம் வெட்டினாராம். தன்னுடைய காலில் இருக்கக்கூடிய சிறு விரலால் அவன் தலையை தட்டினானாம். ஹிரண்யாக்ஷன் போயிட்டாராம். போன கையோட பகவான் பூவராகனா காட்சி கொடுத்தார். இந்த பூவராக சரித்திரம் கேட்கிறவாளுக்கு என்ன பலன் கிடைக்கும்னு கேட்டார் சுகபிரம்மம். நான் பலனை சொல்றேன் கேட்டுக்குங்கோ. அவளுக்கு ஆயுட்காலம் நல்லா கிடைக்குமா? இப்ப நீங்க எவ்வளவு ஆயுசோ கூட ஒரு நூறை சேர்த்துக்கோங்க, அவ்வளோ வருஷம் இருங்கோ, அப்பவும் மெட்ரோ வருதா இல்லையான்னு பார்க்கலாம். அதனால அவ்வளவு ஆயுள் சேர்ந்துரும். அடுத்தது புகழ். எங்க பார்த்தாலும் உங்க பேனரா இருக்கும். தலைவரே, தங்க தலைவரே, எல்லாரும் உங்களுக்கு ஒரு பேனர் போட்டுருவா. அடுத்தது என்ன? செல்வம் கூடும். நேர் வழியில சம்பாதிச்ச செல்வங்கள் எல்லாம் கூடும். அடுத்தது சம்ருத்தி, ஞான சம்ருத்தி சேரும். முதல்ல சொன்ன மூணு நடக்கிறதோ இல்லையோ, ஞான சம்ருத்தி சேரும். இந்த மாதிரி அடிக்கடி பாகவதம் கேட்டுட்டே இருக்கும், ஞானம் சேரும். ஏன்னா மற்ற மூணு இருந்தால் லோகத்திலேயே இகலோக சுகத்தை கொடுக்கும், பாகவத ஞானம் இருந்தால் பரலோக சுகத்தை கொடுக்கும். இதெல்லாம் கிடைக்குங்கிறார் சுவாமி. நீங்க சொல்றாப்புல இருக்கே, இல்ல பாகவதத்திலேயே எடுக்கிறார். ஏ தன்மஹா புண்ணியமலம் பவித்ரம் தன்யம் யசஸ்யம் பதமாயுராசிம் பிராணேந்திரியாணாம் யுதி சௌரியவர்தனம் நாராயணோந்தோ கதிரங்க ஸ்ருண்வதாம் அப்படின்னு வராக சரித்திரம் இதோட முடியாது. ஹிரண்யாக்ஷனை வதம் பண்ணார். சுவாமி இன்னும் கூட நீங்க அவரோட யுத்தம் நடந்ததை கொஞ்சம் அனிமேட்டடா சொல்லியிருக்கலாமே, அதுக்கு தான் இப்பெல்லாம் கார்ட்டூன்லாம் வருது, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அவர் எப்படியோ சண்டை போட்டு பகவான் ஜெயிச்சார். எப்பவுமே மாரல் ஆஃப் the story என்னன்னா பகவான் தான் ஜெயிச்சார் ஆச்சு. இப்போ இதுலேருந்து பாகவதத்திலேருந்து கொஞ்சம் வெளியே போய் உங்களுக்கு கோயம்புத்தூர் ஸ்பெஷல் ஆஃபர் அப்படின்னு ஒன்று என்னன்னா, வராக சரம ஸ்லோகத்தின் அர்த்தத்தை சொல்ல போறேன். இப்போ வராக அவதாரம் பாகவதத்தில் இருக்கு, வராக அவதாரம் Vishnu புராணத்துல இருக்கு. ஆனா வராக சரம ஸ்லோகம்ங்கிறது வராக புராணத்துல இருக்கு. அது என்ன சுவாமி? பரீட்சித்து கேள்வி கேட்டு சுகபிரம்மம் பதில் சொன்னார் பாகவத புராணம். மைத்ரேயர் கேள்வி கேட்டு பராசரர் பதில் சொன்னார், அது ஆ ஏதோ சொல்றேன்னு கேட்கறது கேட்க மாட்டேங்குது. ஏதாவது தைரியமா சொல்லுங்க, அது கரெக்டாக தான் இருக்கும். பரீட்சித்து கேள்வி கேட்டு சுகபிரம்மம் பதில் சொன்னார், என்ன புராணம்? பாகவதம். மைத்ரேயர் கேள்வி கேட்டு பராசரர் பதில் சொன்னார், Vishnu புராணம். எவ்வளவுதான். இப்போ இன்னொருத்தர் கேள்வி கேட்டு யாரோ ஒருத்தர் பதில் சொன்னா அது வராக புராணம். பூமி தேவி கேள்வி கேட்டு வராக பெருமாள் பதில் சொன்னதுதான் வராக புராணம். நிறைய இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்கள். அந்த புராணம் எப்படி வந்ததுன்னா, பெருமாள் இப்படி பூமி தேவி இடர்ந்தெடுக்கிறார் இல்லையா, பூமி தேவிக்கு அப்பதான் பிரைவேட் மூமெண்ட், நம்ம ஆத்துக்காரரை யாரும் ஃப்ரீயாவே நம்ம கிட்ட விட மாட்டேங்கிறா, இதுதான் சான்ஸ்னு கேள்வி கேட்டுட்டா. என்ன கேள்வி கேட்டானா, சர்வலோகே ஜெகன்மாதா கேட்டா, எல்லாருக்கும் நீ பக்தி யோகத்தை சொல்லியிருக்க பகவானே, பக்தி யோகம் உத்தமமாக இருந்தாலும் பக்தி யோகத்துல ஒரு சிறு குறைபாடு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. பக்தி யோகத்தால பகவான் அடைய முடியும். ஆனா கீதாச்சாரியன் கண்ணன் பகவத்கீதையில சொல்றார், என்ன நினைச்சுண்டு எவன் ஒருத்தன் உயிர் விடுறானோ அவன் தான் மோட்சத்துக்கு போவான்னார். நடக்குமா? நல்லா இருக்கிற நாள்லயே பகவான் நினைக்கிறது கஷ்டம். இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலில் ஐசியூ ஐசிசியூ இங்கெல்லாம் இருக்கும்போது எதை நினைச்சுன்னு உயிரை விடுவோம்? டாக்டரையோ நர்ஸையோ நினைச்சுன்னு உயிரை விடுவோம் இல்லையா? ஐயோ குத்துரா இருப்பாரு குத்துரா இருப்பாருன்னு. அப்போ அப்படியே பகவான் சர்வலோக ஜெகநாதன் லக்ஷ்மிகாந்தம் கமலநயம் யோகி ஹிருத்யான கம்யம்னா தோணும் தோணாது. அப்படின்னா பிராட்டி கேட்டா, நீங்க இப்படிலாம் ரூல் போட்டு வச்சிருக்கேள், உங்களை நினைச்சுண்டு உயிரை விட்டாதான் மோட்சம் அப்படின்னா எவனும் மோட்சத்துக்கு வர முடியாது, வேற ஏதாவது சிம்பிளா ரூட் சொல்லுங்கன்னா. அப்போ பகவான் ஒரு ரூட் சொல்றார். அதுதான் ரெண்டு ஸ்லோகங்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல இந்த ரெண்டு ஸ்லோகங்களும் தினம் சொல்லணும்னு ஆச்சாரியன் சொல்லுவார். அதனால இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம் சொன்னோம்னா உங்களுக்கு நான் சொல்றேன், அதை நீங்க ரிப்பீட் பண்ணுங்க. இது என்ன ஆரம்பிக்கிறதுனா பகவான் ஸ்திதே மனசி சுஸ்வஸ்தே ஷரீரே சதியோ நரஹ தாது சாமியே ஸ்திதே ஸ்மர்த்தா விஸ்வரூபம் ச மாமஜம் ததஸ்தம் ம்ரியமாணம் தூ காஷ்டபாஷாண சந்நிபம் அகம் ஸ்மராமி மத்பக்தம் நயாமி பரமாம் கதிம். வராக பெருமாள் பூமி தேவி கேட்ட கேள்விக்கு ரெண்டு ஸ்லோகங்களா பதில் சொல்றார். இதுக்கு அர்த்தம் சுவாமி வேதாந்த தேசி தேசிகன் ரகசிய சிகாமணின்னு ஒரு கிரந்தத்துல சாதிச்சிருக்கார். என்ன சொல்றார்? ஸ்திதே மனசு ஸ்திதமா இருக்கணும். அதாவது மனசு ஸ்திதமா இருக்கணும்னா என்னன்னா குழப்பம் இல்லாம இருக்கணும். பெருமாள் கோவிலுக்கு போகலாமா வேண்டாமா, பெருமாளை சேவிக்கலாமா வேண்டாமா, பெருமாள்னு ஒருத்தர் இருக்காருன்னு ஒத்துக்கலாமா வேண்டாமா, அதுலேயே சந்தேகப்பட்டுட்டோம்னு வச்சுக்கோ, வேஸ்ட். ஸ்திதே மனசி கிளியரா இருக்கணும். ஸ்திதே மனசி மனசு ஸ்திதமா இருக்கணும். காபேயம் கட்டின குரங்கு போல் இருக்கக்கூடாதும்பர் தேசிகன். இப்போ ஒரு குரங்கு அங்கேயும் இங்கேயும் ஓடுறதுன்னு ஒருத்தர் செயினோட கட்டி போட்டு வைக்கிறார். கட்டி போட்டு வச்சா குரங்கின் பாடி எங்கேயும் போகாது, ஆனா மனசு சஞ்சரிச்சுட்டே இருக்கே. இப்ப நம்ம பாடியால இங்க உட்காந்துட்டு இருக்கோம், எங்கேயும் அசையல, ஆனா மனசு எங்கெங்கேயோ போயிட்டு வருது இல்லையா? அந்த மனசை கட்டுப்படுத்துங்கிறார். ஸ்திதே மனசி. அது எப்படி சுவாமி நடக்கும்? கேட்க கேட்க நடக்கும். உங்களுக்கு நடந்துட்டா? நடந்துருந்தா நான் எங்கள் கதையை சொல்லியிருக்க மாட்டேன். அதனால தான் நானும் சொல்லியிருக்கேன், நீங்களும் கேட்டுருக்கேன். ஸ்திதே மனசி ஆச்சா. சுஸ்வஸ்தே, உடம்பும் ஓரளவுக்கு சுவாஸ்தியமா இருக்கணும். உடம்பு வராமல் இருக்கணும்னு நான் சொல்லலை. நம்ம பண்ண பாவங்களுக்கு என்னென்ன வேணாலும் உடம்பு வரலாம். ஆனால் உடம்பு நன்னா இருந்தால் தானே நம்மளால இங்கே வந்து உட்காந்து கேட்க முடியுது. உடம்பு நன்னா இருந்தால் தானே என்னால் சொல்ல முடியுது. அதனால பகவத் பக்திக்கு வேண்டிய அளவுக்கு உடம்பு இருக்கணும். ஸ்திதே மனசி சுஸ்வஸ்தே ஷரீரே, உடம்பு யோ நரஹா, எவன் ஒருவனுக்கு இருக்கோ, தாத்து சாமியே. தாத்து சாமியம்னா என்னன்னா ஆயுர்வேதத்துல சொல்லுவா, இந்த வாப்பம், இது வப்பம், கப்பம், பித்தம் இப்படிலாம் சொல்லுவா. இது இதெல்லாம் சாப்பிட்டேன்னா உங்களுக்கு உஷ்ணம் வந்துடும், வாயு வந்துடும், உருளைக்கிழங்கு சாப்பிடாதீங்கோ, முட்டி வலி வரும் எல்லாம் சொல்றா இல்லையா? உடம்புக்குள்ளேயே வாயும் அக்னியும். பல பேர் சொல்லுவா பாருங்க, என் வயரெல்லாம் எரியறது. அர்த்தம் என்ன? பொறாமையால எரியறதுன்னு அர்த்தம். டாக்டர் கிட்ட போனேன்னா அது அசிடிட்டி அப்படிங்கிறார். அதனால வயிற்றுலையும் ஒரு அக்னி இருக்கார், ஜாட்டராக்னியா இருக்கார். அதனால வெளி உள்ளுக்குள்ளேயே வாயுவா இருக்கார். ஆனா உடம்புக்குள்ள வாயுவும் இருக்கு, ஜலமும் இருக்கு, அக்னியும் இருக்கு, வெறும் இடமும் இருக்கு. எங்க வெறும் இடம்னார்? இதுக்கு சின்ன வயசுல இந்த ஜோக்ஸ்ல ஒண்ணு உண்டு. என்னன்னா, ஒரு குழந்தை அம்மாவை பார்த்து சொல்லித்தான், அம்மா வயிற்று வலிக்கிறதுமா அப்படின்னு தான். அம்மா சொன்னாலாம், வயிறு காலியா இருக்குடா, அதனாலதான் உனக்கு வலிக்கிறது, அதனாலதான் அப்பாவுக்கு தலை வலிக்கிறதாமான்னு அது கேட்டுதான். அதனால ஆகாசமும் இருக்கு. இந்த மாதிரி இப்படி அந் ஐம்பூதங்களும் நம்ம உடம்புல இருக்கு. எதுக்கு இது சொல்ல வந்தேன்னா, அப்பேற்பட்ட தாத்து சாமியே ஸ்திதே ஸ்மர்த்தா, எவன் ஒருவன் அப்பேற்பட்டவன் என்னை நினைக்கின்றானோ, விஸ்வரூபம் ச மாமஜம், என சாதாரணமா நினைக்கக்கூடாது. லோகத்தில் இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்களான சேதனர்கள் உயிர் இல்லாத ஞானம் இல்லாத அச்சேதனங்களை சரீரமாக உடம்பாக கொண்ட என்னை நினைக்க வேண்டும். விஸ்வரூபம் ச மாமஜம். அஜம்னா என்ன? பிறக்காதவன். ஆழ்வார் சாதிச்சார், பிறவில் பிறப்பில் பலபிறப்பு பெருமான்னார். அப்பேற்பட்டவனா நினைக்கணும். அடுத்த ஸ்லோகம் சொன்னார், ததஸ்தம் ரியமானம் தூ, அப்பேற்பட்ட என்னை, உலகத்தில் இருக்கக்கூடிய என்னை, உலகமாயிருக்கக்கூடிய என்னை எவன் ஒருவன் நினைக்கின்றானோ அப்பேற்பட்டவனுக்கு ததஸ்தம் மிரியமானம் தூ, அவனே தன்னுடைய சரீரத்தில் உபாதிகள் சேர்த்து கொண்டு படுத்த படுக்கையா டெத் பெட்ல இருக்கும்போது மிரியமானம் தூ காஷ்ட பாஷாண சந்நிபம். அதுவும் டெத் பெட்டுக்கு போயிட்டா, இந்த ஹாஸ்பிட்டல் பெட்டுக்கெல்லாம் போயிட்டா கறி கட்ட கல்லு கட்ட கல்லு மாதிரி இருப்போமாம். ஏன்னா பல பேர் கேட்பா, அத்திம்பேர் நான் யாருன்னு தெரியறதா? ஆன்னு அவர் பார்த்துட்டு இருப்பார், ஒன்றும் தெரியாது. அந்த இடத்துக்கு போகும்போது மிரியமானம் தூ காஷ்ட பாஷாண சந்நிபம். அப்படி இருக்கும்போது பெருமாள் பூமி தேவியை பார்த்து சொல்றார், எவன் ஒருவன் வாழ்நாள்ல என்கிட்ட சரணாகதி பண்ணானோ அப்பேற்பட்டவன் கரிக்கட்டையா இருக்கும்போது அவன் என்ன நினைக்கணும்னு அவசியம் இல்லை, நான் அவனை நினைச்சுக்கிறேன். அகம் ஸ்மராமி. ஆழ்வார் சொன்னார், அப்பா உன்னை நான் பாடிண்டே இருக்கேன், ஆனா அப்போ என்னை மோப்பு வந்து அடையும் போது உன்னை நான் நினைக்க முடியுமோ முடியாதோ, அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன். அகம் ஸ்மராமி மத்பக்தம் நயாமி பரமாம் கதிம். அதனால அவனை நான் கையை பிடிச்சுண்டு வைகுண்டத்துக்கு கூட்டுன்னு போறேன்னார் பகவான். இந்த ரெண்டு ஸ்லோகங்களை பெரியவாள்லாம் தினமும் சொல்லணும்னு சொல்லுவா. இதை நான் இப்போ சொல்றேன், நீங்க ரிப்பீட் பண்ணுங்க. சுவாமி நீங்க சொல்லி முடிச்சிருவேள், நாங்கள் எழுதிப்போம். எழுதிக்காதவா இப்போ என்ன பண்றது? கூகுள் ஆச்சாரியன்னு ஒருத்தர் இருக்கார் கம்ப்யூட்டர்ல, அவர்கிட்ட நீங்க வராக சரம ஸ்லோகம்னு போடுங்க, அவரே எடுத்து கொடுத்துடுறார். ஸ்திதே மனசி சுஸ்வஸ்தே. அடியேன் இங்க ஒத்த குரலா சொல்லிட்டு இருக்கேன், நீங்க இங்க ஒரு ஐநூறு அறநூறு பேர் இருக்கீள், அப்படியே அலற வேண்டாமோ? ஸ்திதே மனசி சுஸ்வஸ்தே ஷரீரே சதி யோ நரஹ தாது சாம்யே ஸ்திதே ஸ்மர்த்தா விஸ்வரூபம் ச மாம் அஜம் ததஸ்தம் மிரியமாணம் தூ காஷ்டபாஷாண சந்நிபம். இந்த சம்ஸ்கிருதம் சொல்லும்போது வேர்க்கணும். காஷ்டபாஷாண சந்நிபம் அஹம் ஸ்மராமி மத்பக்தம் நயாமி பரமாம் கதிம். இப்போ இன்னைக்கு அஞ்சு தலைப்புகள் சொல்லணும்னு வச்சேன். இப்போ ஒரு மணி நேரத்தில் ஒரு தலைப்பாயிருக்கு, இன்னும் ஒன்றரை மணி நேரத்தில் நான் நாலு சொல்லணும். அதனால பகவான் என்ன பண்ணியிருக்கார், விஷயங்கள்லாம் நன்னா இருந்தாலும் டைம் நமக்கு ரொம்ப குறைச்சலாக கொடுத்துருக்கார். அதனால வராக அவதாரம் பாகவதத்தின்படி பார்த்தோம். வராக சரம ஸ்லோகம் எந்த புராணத்துப்படி பார்த்தோம்? வராக புராணத்துப்படி பார்த்தோம். வராக புராணத்துல கேள்வி கேட்டது யாரு? பூமி தேவி. சொன்ன பதில் யாரு? வராக பகவான். வராக சரம ஸ்லோகங்கள் எவ்வளவு இருக்கு? ரெண்டு. அப்பா பகவான். அடுத்தது என்ன, அப்படி கேட்டாதான் நமக்கும் இப்போ நீங்க இவ்வளவு பெரியவாள்லாம் வந்து கேட்கறேன் சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா நீங்க ஆத்துல போய் இன்னொருத்தருக்கு சொல்லணும்னா நீங்க ஞாபகம் வச்சுக்கணும் இல்லையா? அதனாலதான் கேள்வி கேட்கிறேன். நீங்க ஒண்ணு இவர் துணுக்கா வந்து இந்த முந்திரி பழத்துக்கு வெளியில இருக்கக்கூடிய கொட்டை மாதிரி கேள்வி கேட்கிறாரேன்னு நினைக்காதீங்க.
அர்த்தம் என்னன்னா, நீங்க கேட்டுன்னு போனாதான் இன்னும் நாலு பேருக்கு எடுத்து சொல்ல முடியும். ஏன்னா முடியாத வாழால இங்க வர முடியாது. அதனால அப்படி இருக்கும்போது நீங்க போய் எடுத்து சொல்லணும் இல்லையா, அதுக்காக தான் சொல்றோம். அடுத்தது கபிலாவதாரம். இந்த ஸ்வாயம்புவமனு பார்த்தோம் இல்லையா, அந்த ஸ்வாயம்புவமனுக்கு ரெண்டு பிள்ளை. முதல் பிள்ளை பிரியவிரதன், இன்னொரு பிள்ளை உத்தானபாதன். அடுத்தது மூணு பிள்ளை பெண்ணை பெத்தெடுத்தார், தேவஹூதி, ஆகூதி, பிரசூதி. இப்போ தேவஹூதியுடைய வம்சாவளியை பார்க்க போறோம். இப்ப கர்தம பிரஜாபதி அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தார். தக்ஷ பிரஜாபதி மாதிரி, கஷ்யப பிரஜாபதி மாதிரி கர்தம பிரஜாபதி. எவ்வளவு பிரஜாபதி ஞாபகம் வச்சுக்கணும் பாருங்க. இந்த கர்தம பிரஜாபதி தவம் செய்தார். என்னன்னா அவருக்கு ஒழுங்கா பகவானை நோக்கி தவம் செய்தார். பகவான் பிரத்யக்ஷமாய் சொன்னாராம், உனக்கு தேவஹூதி என்கின்ற பெண் காத்து கொண்டிருக்கிறாள். அப்ப பகவான் வந்தார் இல்லையா, பிரத்யக்ஷமானார் இல்லையா. நுட்பமான ஒரு விஷயம் கவனிங்க. பெருமாள் கருட வாகனத்துல வரார். வரார்னு கர்தமருக்கு எப்படி தெரிஞ்சதுன்னார், சாமவேதத்தின் துவனி கேட்டுதுன்னார். எப்படி சுவாமி சுவாமவேதத்தின் துவனி கேட்கிறதுன்னா, கருடன் சிறகால தன்னை பட்டு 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 பட்டுன்னு அடிச்சுக்கும் போது பட்டு பட்டுன்னு கேட்காதான், சா ஐயா ஊ ஊ அப்படின்னு சாமவேதம் தான் கேட்குமா. ஏன்னா கருடன் வேறல்ல, வேதத்தின் பொருள் வேறல்ல. தேசிகன் எடுத்தார், கருடன் உருவா மறையின் பொருளாம் கண்ணன் கரிகிரி மேல் நின்று அனைத்தும் காக்கின்றானே எடுத்தார். நேத்திரம் காயத்ர மூர்ச்சே எடுத்தார் தேசிகன் கருட பஞ்சாசத்துல. சுவாமி தேசிகன் எடுத்தார் எடுத்தார்னு சொல்றீரே, நீர் தான் இவ்வளவு தேசிகனை சொல்றீர், who is this Desikan அப்படின்னா, அவர் பெரிய சுவாமி. ராமானுஜருக்கு அப்புறம் இருந்த இருநூத்தம்பது வருஷம் ராமானுஜர் காலத்துக்கு அப்புறம் வந்த மகான். நூத்தி இருபது கிரந்தங்கள் கொடுத்திருக்காரு. சம்ஸ்கிருதத்துல, பிராகிருதத்துல, பாலியில, தமிழ்ல, மணிப்பிரவாளத்துல பரமஜானியா இருந்தார். அவர் அருளி செய்த இருபத்தெண்டு இருபத்தெட்டு ஸ்தோத்திர கிரந்தங்கள், ஹைகிரீவ ஸ்தோத்திரம், தேவநாயக பஞ்சாஷத், கருட பஞ்சாஷத், வரதராஜ பஞ்சாஷத், ஞாச தசகம், ஞாச திலகம், ஞாச விம்சதி, ஸ்ரீஸ்துதி, பூஸ்துதி, கோதாஸ்துதி, அச்சுய சயயம், மகாவீர வைபவம், கோபால விம்சதி, சரணாகதி தீபிகா, வேகாசேது ஸ்தோத்திரம், காமாசிகாஷ்டகம், அஷ்டபுஜாஷ்டகம், சுதர்சனாஷ்டகம், ஷோடசாயுத ஸ்தோத்திரம், யதிராஜ சப்ததி, இந்த மாதிரி இருபத்தெட்டு கிரந்தங்கள் பாடி வச்சிருக்கார். இது ஒரு தனி செட்டு. சுவாமி இவ்வளோ பாடியிருக்காரா? அதுக்காக நாங்கள் என்ன பண்றோம், இந்த ஞாயிற்றுக்கிழமை காலங்கார்த்தால ஏழுலேருந்து மத்தியானம் பன்னெண்டரை ஒரு மணி வரைக்கும் ஆயிரத்தெட்டு சம்ஸ்கிருத ஸ்லோகங்களையும் சேவிக்கிறோம். ராம்நகர் ராமர் கோவில்ல கார்த்தால ஏழு மணிலேருந்து அடியனுடைய ட்ரஸ்ட் மூலமா நடக்கிறது. இப்போ யாரெல்லாம் கலந்துக்கலாம், யாருக்கெல்லாம் கலந்துக்கணும்னு ஆசை இருக்கோ கலந்துக்கலாம். சுவாமி அந்த புஸ்தகம் எங்கே கிடைக்கும்? ஒன்றும் கடையில் கிடைக்கும். தேசிக ஸ்தோத்திரமாலா அப்படின்னு கேட்டேன்னா அந்த புஸ்தகம் கிடைச்சும். நீங்கள் எந்த கடையில் வேணாலும் போயிடாதீங்க. இந்த மாதிரி புஸ் பெருமாள் புஸ்தகமாக கிடைக்கக்கூடிய கடையில் நிச்சயமாக தேசிக ஸ்தோத்திரமாலா அப்படின்னு கேளுங்க, கிடைக்கும். தமிழ் லிபிலையும் கிடைக்கும், வடமொழி சம்ஸ்கிருத லிபிலையும் கிடைக்கும், தெலுங்கு லிபிலையும் கிடைக்கும். இருக்கட்டும். சரி சுவாமி, அதெல்லாம் நாங்கள் போகல, இருக்கிற இடத்துலயே வரணும். பகவான் புஸ்தகம் எங்கள் கையில் வரணும். ஒன்றுமே இல்லை, மறுபடியும் கூகுள் ஆச்சாரியன் கிட்ட போங்க.
Prapatti dot com, P A R A P A T T I, பிரபத்தின சரணாகதி, பிரபத்தி டாட் காம்க்கு போய் ஸ்தோத்ராஸ்ன்னு ஒரு லிங்கை கிளிக் பண்ணேன்னா தேசிக ஸ்தோத்திரமாலா நான் சொன்ன ஸ்லோகங்கள்லாம் இருக்கும். அதை அப்படியே பிரிண்ட் அவுட் எடுத்துன்னு வரலாம். சுவாமி நாங்கள் வந்து மர மரங்களை சேவ் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா உங்கள் ஃபோனில் எடுத்துன்னு வரலாம். சுவாமி ஃபோனும் பயன்படுத்த மாட்டோம்னா எனக்கு ஒன்றும் சொல்ல தெரியல. அதனால் இது மூணும் நீங்கள் எடுத்துன்னு வந்தேன்னா அன்றைக்கி அஞ்சரை ஆறு மணி நேரம் சம்ஸ்கிருத ஸ்லோகங்கள் ஒன்றா சேவிக்க முடியும். உபன்யாசம் இல்லை, பாராயணம் சேவிக்கலாம். இப்போ சுவாமி தேசிகன் சொல்றார், கருடமகில வேத நீடாதிரூடம் த்விஷத் பீடனோத்கண்டிதா குண்ட வைகுண்ட பீட்டி கிருத ஸ்கந்த மீடேஸ்வ நீடா கதி பிரீத ருத்ரா சுகீர்த்தி ஸ்தனாபோகாடோபகூட ஸ்புரத்கண்டகவ்ரத வேதவ்யதா வேபமான த்விஜிஹ்வாதிப கல்ப விஸ்வாரியமான ஸ்வடாவாட்டிகா ரத்னரோஜிஷ்டடாராஜினி ராஜிதம் காந்தி கல்லோலினி ராஜிதம். இந்த ஸ்லோகத்தை கேட்டா, கருட தண்டகத்தை கேட்டா விஷ ஜந்துக்கள் ஒண்ணு கூட நம்மளை தீண்டாதான். அதுக்காக நீங்க மெனக்கெட்டு புத்துல போய் கை விடணும்னு சொல்லலை, அதுவா வந்துதான் ஒண்ணும் பண்ணாது. என்ன இந்த மாதிரி கேள்விகள் பல பேர் கேட்பானா, கை விட்டா அது ஒண்ணும் பண்ணாதா? அது பண்ணும், அதுக்குன்னு அது கர்மான்னு இருந்தா அப்படிதான் போவோம். அதனால அதுவா வராதுன்னு கருட மந்திரத்தை இதுல வச்சிருக்கார். இருக்கட்டும். இப்போ கருடன் சாமவேத துவனியோடு சிகர் சிறகை அடிச்சுன்னு வந்தாராம். நிரீக்ஷிதஸ்தஸ்ய யயாவசேஷாத் சித்தேஸ்வராபிஷ்டுத சித்தமார்கः ஆகர்ணயன் பத்ர ரதேந்திர பக்ஷைர் உச்சாரிதம் ஸ்தோமமுதீர்ண சாம. சாமவேதத்தின் துவனி கேட்டதுன்னார். அப்பேற்பட்ட பெருமாள் கர்தம பிரஜாபதிக்கு பிரத்யக்ஷமாய் சொன்னாராம், நீ தேவஹூதிங்கிற பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ. தேவஹூதி ஸ்வாயம்புவ மனுவின் பெண். ஸ்வாயம்புவ மனு கிட்ட போய் நாரதர் சொன்னார், அப்பா உன் பெண்ணை நேர கர்தம பிரஜாபதிக்கு கல்யாணம் பண்ணி கொடுன்னாராம். சமனுகுஷத ரூபயா மகிஷ்யா குணவத்யா சுதயா ச தேவஹூத்யா பவதீரிதநாதரோ நாதரோபதிஷ்டா சமகாத்து கர்தமமாகதி பிரதீக்ஷம். காத்துட்டு இருந்தாராம். கர்தம பிரஜாபதி நேர அந்த தேவஹூதியை கல்யாணம் பண்ணிட்டார். சொன்னார், நான் உன்னோட கூட இருப்பேன், எது வரைக்கும் இருப்பேன், குழந்தைய பெத்து தர வரைக்கும் நான் இருப்பேன், அப்புறம் நான் மாட்டுக்கு தவம்னு கிளம்பி போயிடுவேன்னாராம். அதோ பவிஷ்யே சமயேன சாத்வீம் யாவத் தேஜோ பிபிருதயாத்மனோ மே அதோ தர்மான் பாரமஹம்ஸ்ய முக்கியான் சுக்லே புரோக்தான் பகுமன்ய விஹஸ்திரிதான். அப்ப தேவஹூதி கர்தம பிரஜாபதிக்கு கல்யாணம் பண்ணிண்டு அவருக்கு கைங்கரியம் பண்ணிண்டே வரா. ஒரு நாள் சொன்னாளாம், ரொம்ப வருஷம் ஆயிடுத்து, நமக்குன்னு ஒரு குழந்தை வேணுமான்னு வேண்டாமான்னு கேட்டாளாம். அப்ப கேட்ட உடனே அவ சொன்னாளா, நமக்கு பிறக்கிற குழந்தை உத்தமமான குழந்தையா இருக்கணும். ஒரு ஒரு தாய் தந்தையும் குழந்தை பிறக்கணும்னு நினைக்கக்கூடாது, நல்ல குழந்தை பிறக்கணும்னு நினைக்கணும். அது எவ்வளோ பெரிய கஷ்டம் இல்லையா? குழந்தை பிறந்துரும், அது நல்லதா கெட்டதான்னு அப்புறம் தான் தெரியும். அதனால் நல்ல குழந்தையாக பிறக்க வேண்டும்.